இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நேற்று சொன்ன மாதிரியே நமக்கு நேற்று வந்து அன்சோல்டான அதே நம்பர் தான் இன்றைக்கி அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் தான் அடித்தாங்க, வேறு எதுவும் அடிக்கலை பார்த்தீங்களா? அதை தான் நம்ம திரும்ப திரும்ப தெளிவாக சொன்னோம். நேற்று வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுங்கிறது அன்சோல்டு, நம்ம அதை மறைச்சி தான் இது மேலே எழுதி வச்சுக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுங்கிறது நேற்று அன்சோல்டு நம்பரு. இதுலேருந்து ஒன்பதாம் நம்பர் எடுத்து ஏ போர்டில் வைப்பாங்கன்னு சொன்னோமா இல்லையா? நேற்று என்ன சொன்னோம்? அடித்து சொன்னால் ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர் தான் வைப்பாங்க. ஏன்னா ஏழுக்கு ஒன்பது செமையாக மேட்ச் ஆகுது. அது போக நமக்கு அன்சோல்டு நம்பரு தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு ஏ போர்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கன்ஃபார்மாக வருது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு சூப்பராக வின்னிங்கு ஒன்பதாம் நம்பர் அழகாக வந்துச்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. இந்த ரெண்டு நம்பருமே நம்ம எதிர்பார்த்தபடியே பக்காவான ஒரு நம்பர் தான். நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். நேற்று யாராவது தயவுசெய்து வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஏன்னா எந்த அளவுக்கு நான் வந்து அக்யூரேட்டாக சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா ஒன்பதுக்கு ஏழுங்கிறது எப்பயுமே வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. அது போக ப்ளஸ் நான் என்ன சொன்னேன்னா அன்சோல்டு நம்பர்லேருந்து ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரை தூக்கி கண்டிப்பாக ஏ போர்டில் வைப்பாங்க. ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் வரும், வராமல் போகாது. அதை தான் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். நேற்று ஆல்மோஸ்ட் பக்கம் பக்கமாக சொல்லிட்டேன் நான். நேற்று உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன்னா பக்கம் பக்கமாக சொல்லிட்டேன், இதுதான் வரப்போகுது, இதுதான் வரப்போகுது, இதுக்குள்ளேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்குள்ளே தான் ஏதோ மேஜிக் பண்ணி ஆடிடுவாங்க பாருங்கன்னு சொன்னோம். அதே மாதிரியே ஒன்பதாம் நம்பரு ஏழாம் நம்பரு பட்டையை எடுத்துட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக நாலாம் நம்பர் வந்து நமக்கு எதிர்பார்க்கலாம் தான் சொன்ன முடியாது. கண்டிப்பாக ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா அது ரெண்டு நம்பருமே வரக்கான சான்ஸ் தான் இருக்குங்கன்னு தெளிவாக சொல்கிறேன் இல்லையா? நம்ம ஒன்பதாம் நம்பர் எனக்கு எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது பார்த்தீங்களா? அது மாதிரி வருது அப்படின்னாலே நமக்கு கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து நமக்கு அந்த ரெண்டு போர்டுமே கொடுத்துருவாங்கிறதான் என்னுடைய கணக்காக இருந்துச்சு. அதைத்தான் நம்ம தெளிவாக பதிவு பண்ணோம், தெளிவாக சொல்லிட்டு இருந்தோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குங்க, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி முந்தா நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்தியில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா இருபத்தி ஒன்பது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், சி போர்டில் ஒன்பது நம்பர் பக்காவாக வரும்னு சொன்னோம். வரல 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 தானே. ஆனால் என்ன பண்ணாங்க, நான் என்ன சொன்னேன், வரும் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது, கணக்கு வந்துருச்சு கண்டிப்பாக வரும்னு சொன்னால் வரல. நான் அதுக்கு அடுத்தது என்ன சொன்னேன், அடுத்த ட்ராவல் நம்ம கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் தான் வைப்பாங்கன்னு வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? யாராவது ஸ்ரீசக்தி பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸ்ரீசக்தியில் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா இரநூத்தி ஒன்பதுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க, இதை தாண்டி வரவே வராதுங்க. ரிசல்ட்டு நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னோம். அதில் வந்து என்ன வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா இர இருபத்தி நாலுன்னு வந்துருச்சு, இரநூத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறுன்னு வந்துச்சு. சரிங்களா? இங்கே ஆறாம் ஒன்பதாம் நம்பர் வரைக்கும் பதிலாக ஆறாம் நம்பர் வரைக்கும் பதிலாக ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு. அப்போ அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அடுத்த ட்ராவில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், மறுபடியும் சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் வரணுங்க, கண்டிப்பாக வருங்க. நேற்று சொல்லி வரல, இன்றைக்கி வரும் பாருங்கன்னு சொன்னால் வந்துருச்சா? அதை தான் சொல்கிறேன். ஒவ்வொரு ட்ராவலையும் நம்ம வந்து ஒரு நம்பர் கணக்கு கொண்டு வரோன்னா அது அந்த டைம் வரலன்னா அடுத்த டைம் அது நமக்கு வந்துடும் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். இந்த மாதிரி ஆடுவாங்க, இந்த மாதிரி கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு காரணத்தினால போயிருச்சு அப்படின்னா அடுத்த ட்ரா நமக்கு அதே மாதிரி மேட்சை மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க, வராமல் போகாது. நீங்கள் தெளிவாக இருங்கன்னு தான் சொல்கிறோம். அதே மாதிரி தானே அதே மாதிரி தான் நம்ம நேற்று என்ன சொன்னோம், காட்டு கற்ற கற்றணும். ஏன்னா ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர்லேருந்து அதாவது அன்சோல்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பரு, அதுவும் ஒன்பதாம் நம்பர் தான் வைப்பாங்க. ஏ போர்டெலாம் சொன்னா இல்லையா? நேற்று போய் பாருங்கள் வீடியோ, அதை மாட்டி அடிக்காங்க. அடிக்காங்களா இல்லை, கண்டிப்பாக அதே தான் ஆனாங்க.
அதே சேம் நம்பர் தான் ஆடினாங்க. ஏன்னா நமக்கு தெரியும், ஒரு ஒரு ட்ரா போகிற போக்கை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிருவோம், இந்த மாதிரி தான் ஆட போகிறாங்க. சரிங்களா? அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது? சரிங்க, நேற்று கொடுத்தீங்க, நேற்று ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருச்சு, இன்றைக்கி என்னங்க நம்பர் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் டவுட்டே கிடையாது, ஆறாம் நம்பர். என்னங்க திடீர்னு ஆறாம் நம்பர் தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வேணுங்கிறவங்க எடுத்துங்க. அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. அறுநூற்றி எழுபது அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. அறுநூற்றி எழுபத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் வந்துருச்சு, இங்கே பாருங்கள், அறுநூற்றி எழுபத்தி எட்டு எனக்கு அதே அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது. அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு அறுநூற்றி எழுபத்தி ஒன்பதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏங்க பெண்டிங்கே இல்லை இந்த நம்பர் எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா, நிறையா நம்பர் பெண்டிங் இல்லாமல் தான் வந்துக்கிட்டு இருக்குது, வேறு வழியே கிடையாது, அப்படி தான் கொடுக்க போகிறோம். சரிங்களா? பெண்டிங் நம்பர் வேணும், வேன் பெண்டிங் நம்பர் விட்டு வருது வர மாதிரி இருக்குதுன்னா மூணாம் நம்பர் வரலாம், அவ்வளோதான் தெரியும் எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஆறு அல்லது ஒன்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஏ போர்டில் வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் நம்ம இவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி சொல்கிறோம் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. சரிங்களா? இப்போ நேற்று எப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன சொன்னால், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சு அஞ்சாம் நம்பர் வரணுங்க, இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் தான் வருங்க. ரெண்டு நம்பர் தான் ஆப்ஷன், வேறு எதுவுமே இல்லைங்கண்ணா. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வரல, ஒன்பதாம் நம்பர், அதுலேயும் ஒன்பது மூணா அது ஒன்பதாம் நம்பர் என்ன சொன்னேன்னா, இது அன்சோல்டு நம்பர், கண்டிப்பாக இதை வைக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு தான் நான் சொன்னேன். அதான் ஆடிட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? சான்ஸ் அதிகமாக இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது அன்சோல்டில் வந்தால் ஒரு நம்பர், அதையும் மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க, சான்ஸ் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம், அதை தான் ஆடினாங்க. அதே மாதிரி தான் ஏழாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எடுத்து அதுவும் வந்துருச்சு. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஆறு ஏழாம் இதாவது வந்து இன்னொரு விஷயம் புரிஞ்சுங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் செட் ஆகுமா, அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் செட் ஆகுமா. சரிங்களா? இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் கண்டிப்பாக நமக்கு ஏழு ரெண்டுங்க ரெண்டு நம்பர் ஏதாவது ரெண்டு நம்பருமே வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராவது கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு நான் சொன்னோம். அதே தான் என்ன அடிக்காங்க, ஏழாம் நம்பர் அடிக்காங்க பார்த்தீங்களா? நம்ம என்ன சொன்னோம், ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரை கனெக்ட் பண்ணோம், ஏழாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரை கனெக்ட் பண்ணோம், ஆறாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் அடிச்சாங்கல்ல. எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுத்த கணக்கு கரெக்டு தான். சரிங்களா? ஏன்னா ஆறுக்கு ரெண்டுங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான நம்பர்னால் இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதனால தான் நம்ம அந்த இடத்துல ரெண்டாம் நம்பரே வைக்க முடியலனாலும் ஏழாம் நம்பராக அதை வந்து கொடுத்து வச்சிட்றாங்க. புரியுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன் ஆறுக்கு ரெண்டுங்கிறது எப்பயுமே எவர்கிரீன் நம்பர். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்தோம், அதே மாதிரி தான் ஆடினாங்க. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வருங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன நம்பருங்க வரும்னா எனக்கு எட்டாம் நம்பர் டவுட்டு. நாளைக்கு எட்டாம் நம்பர் நீங்கள் ஆல் போர்டு போடுங்க, கொஞ்சம் மேட்ச் ஆகும். ஏன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பத்தொம்பது நாளாக ஏ போர்டுலையும் முப்பத்தி ஒரு நாளாக பி போர்டுலையும் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு எடுத்து ஆடணுங்கிறதா என்னோடய கணக்காக இருக்குது. ஏன்னா ஸ்ரீசக்தி எடுத்து சாரி காருண்யாவது எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம். ஏன்னா ட்ரா நம்பர் எங்கேயுமே எட்டாம் நம்பர் வைக்கலையே எப்படிங்க வரும் அப்படின்னா எட்டாம் நம்பர் எங்கேயுமே இல்லை. ஆனால் இருந்தாலும் நமக்கு ட்ரா நம்பர் எங்கேயும் எட்டாம் நம்பர் இருக்கா பாருங்க, எட்டாம் நம்பர் இல்லை. ஐநூற்றி முப்பத்தி மூணு எல்லா நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்குது பாருங்க. நானூற்றி இருபத்தி எட்டு இது ஒன்று தான் எட்டாம் நம்பர் இருக்குது ட்ரா நம்பர். அதே மாதிரி இங்கே ஒரு எட்டாம் நம்பர், மற்றபடி எதுவுமே எட்டாம் நம்பர் இல்லை. ஆனால் இருந்தாலும் எட்டாம் நம்பர் தான் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு ட்ரா நம்பர் இல்லாத நாளைக்கு ட்ரையல் நம்பர் இன்றைக்கி எட்டாம் நம்பர் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் கொடுக்கல. சரிங்களா? எட்டாம் நம்பர் நம்ம நாளைக்கு வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தான் ரெண்டு பக்கமும் கொடுத்துருக்கேன். எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வச்சாலும் அது சால சிறந்ததாக இருக்குது. ஏன்னா பத்தொம்பது நாளாக இருக்குது. பி போர்டில் வச்சாலுமே உங்களுக்கு நாளைக்கு முப்பத்தோரு நாளாக இருக்குது. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்கலாம். சரிங்க, ரெண்டு நம்பருமே ரொம்ப அதிகமாக பழமையான நம்பராக இருக்குது. கண்டிப்பாக வைப்பாங்க, வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பர். ஏன் ஒன்றாம் நம்பர்? ஒன்றாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பெண்டிங் நம்பர். ஏன்னா ஏழுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டியது தான், இது மா மாற்று கருத்து இல்லை. சரிங்க, ஏழாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் ஒன்றாம் நம்பர் வந்துடும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஏழுன்னு வந்துருச்சு இல்லையா? ஆறுக்கு ஏழுனா அப்போ ஏழுக்கு ஒன்று தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், வேறு எதுவுமே இல்லை. அது மாதிரி தான் நான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இங்கே ஏற்கனவே வந்து ஏழுக்கு ஆறுன்னு வந்திருக்கு. சரிங்களா? ஏழுக்கு ஆறு ஜீரோ ஏழு ஆறுன்னு மேலே வந்திருக்கு பாருங்கள். ஜீரோ ஏழு ஆறு வந்திருக்கா? அதே மாதிரி வைக்கிறதா இருந்தாலும் ஆறுக்கு மறுபடியும் ஒன்றாம் நம்பர் தான் கீழே வைப்பாங்க. ஏழுக்கு ஒன்றுன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தாண்டி வைக்கிறதா இருந்தால் எட்டாம் நம்பர் வைப்பாங்க. எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இல்லைன்னா அது மற்ற முடியாது. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர். ஏ போர்டுலேயும் பெண்டிங் நம்பராக இருக்குது, பி போர்டுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கண்டிப்பாக எடுத்து ஆகணும், வேறு வழியே இல்லை. அந்த மாதிரி தான் அதிகமாக இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான பேஸ் தான் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா திரும்ப நாங்கள் நாலு நம்பரே கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்கலாம். எனக்கு என்ன கணக்குன்னா ஏழு ஏழு நாலு அந்த கணக்கு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்னங்க ஏழு ஏழு நாலு என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? சேம் நம்பர் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு இருக்குதா? அதே மாதிரி எழுநூற்றி எழுபத்தி மூணு. சரிங்களா? நிறையா நம்பர் அந்த மாதிரி ஏழாம் நம்பர் பேஸ் பண்ணியிருக்கு பாருங்கள். எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல வந்தால் எழுநூற்றி எழுபத்தி நாலு அப்படின்னு வரணும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் நம்ம என்ன சொல்லணும்னா எழுநூற்றி எழுபத்தி நாலு அப்படின்னு வரணும். சி போர்டை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி எழுபத்தி நாலு அப்படின்னு வரணும். ஏன்னா உங்களுக்கு நிறைய இடத்துல அந்த நம்பர் தான் இருக்கும். நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அது சில டக்கு டக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஏழு ஏழு அப்படி வந்து பாருங்கள், ஏழு ஏழு அஞ்சுன்னு வந்துருச்சு பாருங்கள். இங்கே இருக்கு பாருங்கள், ஏழு ஏழு அஞ்சுன்னு வந்திருக்கு. அதே மாதிரி ஏழு ஏழு நாலு அப்படிங்கிற நம்பர் வரணும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்கான திரும்ப நாலு நம்பரு ஏங்க திரும்ப நாலு நம்பரே அந்த இடத்துல வரணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதுக்கான காரணம் என்னென்னா நம்முடைய கணக்கு ரொம்ப சுத்தமாக வந்து நாலு நம்பர் திரும்ப வரணும் திரும்ப வரணும்னு காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. மாறி கூட வரக்கும், இப்போ மாறி கூட வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு திரும்ப வந்து நாலாம் நம்பருக்கு பதிலாக ஒன்பதாம் நம்பரே அங்கே வைங்கன்னா நமக்கு இன்றைக்கி தெரிஞ்சிச்சு. இன்றைக்கி நேற்று நம்ம என்ன சொன்னோம், ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ரெண்டு நம்பருமே நம்ம கணக்கில் வர மாதிரி தாங்க இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பருமே அதிகமாக இருக்குது, கணக்கில் வர மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னோம். இதில் வந்து ரெண்டு இந்த ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டு நம்பருமே வந்துருச்சு, ஏழாம் நம்பருக்கு ஒரு நம்பர் தான் வந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி நாளைக்கும் திரும்ப வந்து ஏழு ஒன்பது அப்படிங்கிற ஒன்பது நாலுங்கிற நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுபடியும் கொடுக்குறோம். அதில் உங்களுக்கு மாறி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை மாற்றியும் முடியாது. அப்படி வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம், நாளைக்கு நாலாம் நம்பராக இருக்கணும் சி போர்டில் அல்லது ஏழாம் நம்பராக இருக்கணுங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா எட்நூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பரும் முந்நூற்றி பத்தம் பதினேழு அப்படிங்கிற நம்பரும் கொடுக்குறோம். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எது மேட்ச் ஆகுதுங்க எனக்கு அப்படின்னா, ஏன் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும், அது ஒரு ஒரு கணக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? ஏன்னா நம்ம செட் ஆகாத நம்பர் கொடுக்கவில்லை, செட் ஆகிற நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா நீங்கள் என்ன தான் வந்து உங்களுக்கு பெண்டிங் நம்பர் நிறையா இருந்தாலும் அதுக்கு மேட்சிங் ஆல்டர்னேட் நம்பர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வரும். அது நீங்கள் மாற்றவே முடியாது. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் மாற்ற முடியாது. நீங்கள் பெண்டிங் நம்பர் தான் வரணும் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. இப்போ நீங்கள் அஞ்சாம் நம்பருடைய ஆல்டர்னேட் நம்பர் ஒன்பதாம் நம்பருடைய ஆல்டர்னேட் நம்பர் ஜீரோ நா ஜீரோ அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பருடைய இதுவும் உங்களுக்கு ஜீரோ அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி ஏழுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அப்போ இது ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய நம்பருங்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறோன்னா, என்ன தான் பெண்டிங் நம்பர் நிறைய இருந்தாலும் அதனுடைய ஆல்டர்னேட் நம்பர் என்னவோ அதுதான் வரும். அப்படி வரக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரிங்களா? நம்ம தான் இது வரணும் அது வரணும் அப்படின்னு நினச்சாலும் அப்படி கிடையாது. அதனுடைய ஆல்டர்னேட் நம்பர் என்ன வரணுமோ அது வந்துடும் கண்டிப்பாக. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் இந்த மாதிரி ஆறுக்கு ஏழுன்னெலாம் வரும். ஆனால் இதெல்லாம் ஆல்டர்னேட் நம்பர் கிடையாது. ஆனால் எக்ஸாக்டாக சரியான நம்பர் வந்து ஏழுக்கு நாலு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி அஞ்சுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏழுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு கிடச்சிருக்கு. உங்களுக்கு கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாளைக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.